ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதான் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. கண்டினியூவாக நீங்கள் வீடியோ பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி எம்ப்ராய்டரி ஒர்க் சாரி தான். ரொம்ப அழகாக டிசைன் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி ரேட்டு பார்த்திங்கன்னா இது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஒன்று நம்மளுக்கு எயிட் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஒன் கொடுக்குறாங்க. ஃபுல்லாக எம்ப்ராய்டிங், மேலே எங்கேயும் பார்டர் வரும். இதை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபா போட்டிருக்காங்க. இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. ஃபுல்லாக லேஸ் தான், மேலே எங்கேயும் அட்டாச் பண்ணிருப்பாங்க. அந்த பார்த்தீங்கன்னா மயில் இறகு டிசைனுக்கு அந்த இலையை டிசைன் பண்ணிருப்பாங்க. பார்த்தா அந்த மயில் இறகு இருக்குல்ல, அதே மாதிரி அந்த பெட்டல் மாதிரி தான் இருக்கும். பார்த்தா உங்களுக்கு அந்த மாதிரி டிசைன் வந்து போட்டிருப்பாங்க. அதில் கலர்ஸ்லாம் இருக்குது. அந்த வித் ப்ளவுஸோடு வரும். சூப்பரான சாரி, ஃபேன்சி எம்ப்ராய்டரி சாரீங்க. கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு எல்லோ, பிங்க், ப்ளூ, அது சின்ன ஒரு பைப்பிங் மாதிரி ஒரு பார் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. ஃபுல்லாக அதுலேயே லேஸ் கொடுத்துருக்காங்க. பீச் கலர் இதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக ஆல்ரெடி எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோ எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் சொல்லுவோம், திருவிழானாலும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் சொல்லுவோம். எப்பயுமே நம்ம வாங்குறது வந்து மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது அந்த ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கிடைக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி சாரி. ஏன்னா நகை மாதிரி இருக்கா பார்க்கறதுக்கு, உங்களுக்கு ஜுவல்ஸ் மாதிரி இருக்கா பார்க்க, ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா. சாரி ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ஃபைவ் நைன்ட்டி ஒன் தான். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்ட்டி வேறு அந்த மாதிரி கட்டிக்கலாம். நீங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து நைட் டைம் கட்டுறதுக்கு இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்குல்ல, அதில் கலர்ஸ் இருக்குது பாருங்களேன், எல்லா கலர்லாம் இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் நைட் டைம் கட்டிக்கலாம். நான் சொன்ன மாதிரி மூவி பார்க்குறப்ப கட்டிட்டு போய்க்கலாம். இருட்டு இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு, நல்லா சைனிங்காக இருக்கும். உங்களுக்கு வெயிட்டை தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்காது. ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், அதில் சும்மா தக்க தக்க தக்கன்னு மின்னுதுல. ஏன் நைட்டில் நான் கட்டலாம் அப்படின்னா அந்த சமைக்கி சைனிங் இருக்குல்ல, இது கையில ஒட்டலாங்க டச் பண்ணி பார்த்தேன். இது வந்து முதல்ல நம்ம சைடில் பூ குத்துவோம் பார்த்தியா, அந்த பூ மாதிரி போட்டிருப்பாங்க இடைக்கிடைக்கு. சைடில் ஒரு கிளிப் மாதிரி வரும். அதில் ஒரு மூணு நாலு பூ இருக்கு, ரெட்டு கலர், அது சைடில் குத்திட்டு போவோம். அந்த மாடெல்லாம் முதல்ல வந்துருந்துச்சு. அந்த மாதிரி பூ தான் அங்கே வச்சுருக்காங்க. இது வந்து சிஃபான்லேயே வரும். இப்போ பார்க்குற சாட்டின் சாரி பிளாக் கலரில் பார்க்குறீங்க. இது வந்து சாட்டின் சாரி அறநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா, சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி த்ரீ. நம்ம எப்போ ஆடிக்கு மட்டும் இல்லைங்க, எப்பயுமே ஆஃபர் தாங்க நம்ம ஏகே அகமத்தில். ஆல்ரெடி வாங்கினாலும் தெரியும், அதனால் கண்டினியூவாக வாங்குறாங்க. புதுசாக வாங்குறவங்க தெரியாதுல்ல, அதனால் நான் சொல்கிறேன். போட்டுக்கிறதுக்காக ரெண்டு ரேட்டு போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி அந்த ரேட்டு தான் கொடுக்குறாங்க. இது ரெட்டு கலரை பார்க்க சிஃபான் சாரி பூரா நானூற்றி பத்தொம்போது ரூபா தான். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே வந்துடுது பாருங்களேன். சிஃபானில் கம்மியாக ரேட்டாக வாங்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா லைட் வெயிட்டில் சிஃபான் ஏற்கனவே லைட் வெயிட்டாக அது கம்மியான ரேட்டில் வாங்கணும்னா இந்த மாதிரி ஒர்க் வச்சது நீங்கள் வாங்கலாம். நைட் டைம் கட்டிக்கிற சூப்பராக ஸ்லிம்பாக காட்டும். இன்னொன்று அந்த வித் ப்ளவுஸோடு வரும், சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பட்டு சாரிக்கு ஈக்குவலாக கட்டக்கூடிய சாரீஸ் தான். Mary gold five sixty seven ஒரு காப்பல் கலரில் dark green border, teacher training கலரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் சாரீ கலர் மேலே ஃபுல்லாக அந்த ப்ளவுஸோடு வரும். உங்களுக்கு ஐநூற்றி அறுபத்தேழு ரூபாய் கிடைக்குதுங்க. நிறைய இந்த மாதிரி ஒரு ஒரு கலர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸ் இருக்கும். பாருங்கள், மூணு மூணு ஆறு கலர் வச்சுக்கோங்க ஒரே கலர்லேயும். இது வந்து செட்டு சாரீ வாங்குறவங்க, ஒரே மாதிரி எடுக்கிறவங்க, கிஃப்ட் கொடுக்குறவங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு, மேரேஜுக்கு வாங்குறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஜாலி ப்ளூ கலரில் பார்க்குறது ஜாலி சில்க் சாரீ. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா six hundred seventy one, blue கலரில் இருக்கும். இந்த கலெக்ஷன் எல்லாமே வித் ப்ளவுஸோடு வருங்க. நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக இருக்குது. இங்கே மல்டி கலெக்ஷன் உங்களுக்கு இருக்கும். நான் சொன்ன மாதிரி நம்ம சப்ஸ்டியூட் பட்டு சாரிக்கு பதிலாக இதை கட்டிக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா மேங்கோன்னு போட்டாங்க. மேங்கோ டிசைன் போட்டு க்ரீன் கலரில் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மேங்கோ சாரி ஃபைவ் செவன்ட்டி. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்து ஆஃபர் ரேட்டில் தான் ஐநூற்றி எழுபது ரூபாய் கொடுக்குறோம். கீழே பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக போட்டுருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் அதர் கம்பேர் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு தெரியும், இங்கே தான் உங்களுக்கு விலை கம்மியாக இருக்கும். ஹோல்சேல் ரேட்னால இந்த ரேட்டு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா மேங்கோ தான். அந்த மேங்கோ சாரி தான் உங்களுக்கு ஐநூற்றி எழுபது ரூபாய் கிடைக்குது, ஃபைவ் செவன்ட்டி. இந்த மாதிரி சூப்பரான சாரீஸ்லாம் என்ன இருக்குது, கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்குது. ஜென்ஸ் கலெக்ஷனும் ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ் வேறு லெவல்னு சொல்லாங்க. உங்ககிட்ட என்ன கலர் இல்லைங்க, அந்த கலர் நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணிடுங்க. தீபாவளிக்கு போய் வாங்கிட்டு வரட்டும், கம்மி பட்ஜெட்டில் வாங்குறேன்னு சொன்னீங்கன்னாக்கு நீங்கள் இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கேவும் பட்டு சாரி இருக்குது, நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பட்டு சேலையில இருக்குங்க. நிறைய பேர் பட்டு சேலை கேட்டுட்டு இருந்தீங்க. அதெல்லாம் நீ வரப்போகிற வீடியோவில் போடுவேன். இப்போ வந்து சின்னதாக தான் காட்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பட்டு சாரி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும், உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். நிறைய பேர் கம்மி ரேட்டில் வேணும், இல்லை விலை அதிகமாக வரும், எங்கள் ஒரு நாள் கட்டிட்டு வைக்க போகிறோம் இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களாம் கம்மியாக இருக்க ரேட்டில் வாங்க வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் கலர் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் கோயில் போகிறதுக்கு வைக்கிறது கட்டுறதுக்கு. கம்மி ரேட்லேருந்து ஒரு நாலஞ்சு கலர் நாலஞ்சு டிசைன் எடுத்து வச்சுருக்கீங்க. ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு சொன்ன இந்த ஆடி ஆவணி புரட்டாசி இப்படி சொல்லி வருதுல, இப்போ நவராத்திரியில் வருது, அந்த மாதிரி டயத்தில் கூட நீங்கள் கட்டிக்கலாம். இந்த மாதிரி பட்டு வச்சுட்டு ரெட்டு கலர்லாம் கூட இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாரும் போய் ஃப்ரீயாக ஷாப்பிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து பார்க்குறீங்கன்னாக்கு நீங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே லீவ் அன்னைக்கு வந்துடுங்க. கண்டிப்பாக லீவ் அன்னைக்கு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நவராத்திரி லீவ் வரும், அந்த டயத்தில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுங்க போய்.
நானும் வந்து பார்த்தீங்கன்னாக்கு இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னும் நெக்ஸ்ட் இந்த வீடியோலாம் போட்டு முடிச்சுட்டு எடுப்பேன். நீங்கள் போனாலும் கண்டிப்பாக அந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். இந்த கலெக்ஷன் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த ஃப்ரெஷ் பீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு, தீபாவளிக்கு சொல்லி வந்திருக்கு. ஏன்னா கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு எடுத்ததும் முதல்ல வீடியோலாம் போட்டிருப்பேன். இப்போ எடுத்ததில் பற்றி கொஞ்சம் டிசைன் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். Bye guys.